அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற ஒரு பதிகம் மிக அற்புதமான பதிகம். அன்னையினுடைய ஒளி ரூபத்தை சொல்லி அதை விளக்குகிறார். விருப்பு வெறுப்பற்ற நிலையில் இருக்க வேண்டும், எதிலும் பற்று இல்லாமல் இருக்க வேண்டும். யாராவது ஏதாவது பேசிவிட்டால் நம் மனம் நொந்து உடல் நொந்து நோய்வாய்ப்படுவோம். அப்படி இருக்க வேண்டும். எல்லாத்தையும் ஒரே சமநிலையாக மோன நிலை நீங்கி, அதாவது எல்லாவற்றையும் ஆசை நீங்கி இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பதிகத்தை ஓதி வந்தால் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக அப்படி பற்றற்ற நிலையில் எதையும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டீங்க, எதையும் துன்பமாகவோ இன்பமாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிகம்தான் இது. வாருங்கள், பதிகத்தை பார்த்துவிட்டு நம் பாடலை விளக்கலாம். மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி, மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்றது. அன்னாள் அகமகிழும் ஆனந்த வள்ளி அருமறைக்கு முன்னாய் நடு எங்கும் முடிவாய் முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. இந்த பாடல் மின்னாயிர் மின்னிர் மின்னல் அப்படின்னு சொல்றார். மின்னல் என்பது வானத்தில் தோன்றக்கூடியது. அதுவே ஒரு ஆயிரம் தன்மை வடிவுடையதாக அன்னை விளங்குகிறாள் அப்படின்னு சொல்றார். ஒளி ரூபமாக அன்னை இருக்கிறாள். மின்னாயிரம் ஒரு மெய் வடிவாகி, மெய்னா உடம்பு, அந்த ஆயிரம் மின்னல்கள் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்றது. அப்போ இந்த அன்னையினுடைய திருமேனி எப்படி இருக்குன்னா, ஆயிரம் மின்னல்கள் ஒரு நேரத்தில் உண்மை வடிவாக விளங்குகின்ற சக்தியாக இருக்கிறது. ஆயிரம் மின்னல்கள் வந்து சேர்ந்து நமக்கு ஏற்றாத ஒரு தெய்வ வடிவை அன்னையினுடைய சொரூபம் காட்சி கொடுத்தால் எப்படி இருக்குமோ அதுவென்று அன்னையினுடைய திருமேனி இருக்கிறது. பார்த்த உடனே ஆயிரம் மின்னல்கள் தோன்றுவது போன்றிருக்கிறது. அகமகிழும் ஆனந்த வழி, அதை பார்த்த உடனே உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி குளிர்கிறது. அப்படியே தரிசிக்கிறார் அன்னையை. உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியில் ஆனந்த தாண்டவம், என்றும் உள்ளத்தில் மகிழ்ச்சி கொண்டிருக்கும் தன்மை. அகமகிழும் ஆனந்த வள்ளி, உள்ள மகிழ்ச்சி கொண்டிருக்கும் ஆனந்த வடிவானவள், இந்த ஆனந்த ரூபிணின்னு சொல்றார். ஆனந்த வடிவுடைய அன்னையை சந்தித்தால் வாழ்க்கையில் ஆனந்தம் தானே இருக்கும், மகிழ்ச்சி தானே இருக்கும். அதனால தான் சொல்றார். ஓ, நம்முடைய வாழ்க்கையில் இரு சொல்லுகின்ற பொழுது ஆயிரம் மின்னல்கள் வந்தால் நம்முடைய துன்பம் என்ற இருளை எல்லாம் அகன்றுவிடும். இந்த மெய்வடிவம் மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்றார்.
அருமறைக்கு இப்போ இந்த வேதங்கள் இருக்கு இல்லையா, எல்லா வேதங்களுக்கும் தொடக்கமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் முதல்வியாக இருக்கின்றவள் அன்னை அப்படின்றார். வேதங்களுடைய தொடக்கமும் அவள்தான், நடுவும் அவள்தான், முடிவும் அவள்தான். அவளின்றி வேதங்கள் இல்லை. அவளை வழிபட்டாலும் வழிபடாவிட்டாலும் இந்த உலகத்திற்கு செய்ய வேண்டிய நன்மையை செய்து கொண்டேதான் இருப்பாள் என்று குறிப்பிடுகிறார். உண்ணாது ஒழியினும் உணினும் வேண்டுவது ஒன்றில்லை. உலக மக்கள் நினையாது விட்டாலும் நினைத்தாலும் அவளுக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. அவளுடைய கடமையை செய்து கொண்டே இருப்பாள். இப்போ எதுக்கு சார் நான் அன்னையை வழிபடணும் அப்படின்னா, ஒரு வகுப்பில் எல்லாருக்கும் மாணவர்கள் இருக்கிறாங்க. எல்லா மாணவருக்கும் ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கிறார். ஒரே பாடம்தான். ஆனால் அதில் முதல் மதிப்பெண்கள் முதல் தரத்தில் வருகின்ற மாணவர்களை ஆசிரியர் இன்னும் உன்னிப்பாக கவனிப்பார். அதுபோன்றுதான் அன்னையை தினந்தோறும் நினைத்து தியானிப்பவர்கள், அவருடைய திருநாமத்தை சொல்லி தியானிப்பவர்கள் அன்னை பக்கத்தில் வந்து நெருங்குவாள். இந்த உலகத்துக்கெல்லாம் நாயகியாக இருக்கின்ற பொழுது, நீங்கள் துன்பப்படுகின்ற பொழுது உன்னுடைய தலை வைத்து கவலைப்படாத நான் இருக்கேன், நான் வழி நடத்துறதுக்கு அப்படின்றதுக்கு அன்னை கண்டிப்பாக. அதனால் நாம் வழிபடணும். எல்லாத்தையும் செய்தாலும் செய்யவிட்டாலும் இந்த உலகத்திற்கு அவள் கடமையை செய்து கொண்டிருக்கிறாள் என்பது உண்மைதான். ஆனால் நாம் வழிபடுகின்ற பொழுது, துன்பப்படுகின்ற பொழுது நம் கூடவே வந்து ஒரு பெரிய ஆள் இருந்து கவலைப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி அன்னை நம்மளை வழி நடத்தக்கூடியவள். அதனால் அன்னையினுடைய திருநாமத்தையும் அன்னையும் நாம் தினந்தோறும் நினைத்து அவருடைய திருநாமத்தை சொல்லி ஓத வேண்டும். இந்த பதிகத்தை ஓதி வந்தால் உங்களுக்கு பற்றற்ற நிலை இருக்கும். விருப்பு வெறுப்பற்ற நிலையில் கண்டிப்பாக மாறுவீர்கள். எதிலும் பற்றாக இருக்க மாட்டீர்கள். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.